வணக்கம். நீங்கள் நீந்த கற்றுக்கொள்ள விரும்பினால், அதுவும் விரைவாகவும் நீண்ட தூரம் நீந்தவும் விரும்பினால், இந்த சேனல் மூலம் மிகவும் குறுகிய காலத்தில் கற்றுக்கொள்ளலாம். நான் பல காணொளிகளை வெளியிட உள்ளேன். அறுபது வயதின் பின்னர் தான் நான் முறையாக நீந்த கற்றேன். நீங்கள் முறையாக நீந்த கற்றால் பல கிலோமீட்டர் தூரம் கூட நீந்த முடியும். அத்துடன் பெரிய அலைகளில் சவாரி செய்யக்கூட முடியும். இது எல்லாராலும் செய்ய முடியும். தயவு செய்து SUBSCRIBE பண்ணி நீந்த கற்றுக்கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.